சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானில் 2 மாதங்களுக்கு முன்னே கனியேயின் மரணத்திற்கான திட்டம் அதிரவைக்கும் பின்னணி. கமாசுடன் தொடர்பு அல் ஜசீரா நிறுவனத்தின் செய்தியாளரை கொலை செய்த இஸ்ரேல். இஸ்ரேல் என்ற பெயரில் அமெரிக்கா ஈரானுடன் நேரடி போருக்கு செல்ல வேண்டும். குடிமக்களை இஸ்ரேல் உறுதியாக பாதுகாக்கின்றது ஜோவ் கோலண்ட். இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் உலகத்திற்கே ஆபத்து, ஈரான் எச்சரிக்கை. தெஹ்ரானில் உள்ள வீட்டில் தங்கியிருந்த போது வெடித்து சிதறியதில் அவரும் அவரது மெய்காப்பாளர்களில் ஒருவரும் மரணமடைந்தனர். ரகசிய கூட்டங்கள் நடத்தும் வளாகத்திற்குள் அமைந்துள்ள அந்த வீட்டில் 2 மாதத்துக்கு முன்பே வெடிகுண்டு மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா செய்தி நிறுவனமான நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. ஈரான் நாட்டின் புதிய அதிபராக மஷூத் பெசக்கியானின் பதவியேற்பு விழாவில் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே கலந்து கொண்டார். அத்துடன் ஈரானின் உச்ச அதிகாரம் பெற்று அயதுல்லா அலி கமேனியையும் சந்தித்து பேசினார். இந்த நிலையில்தான் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் அவர் தங்கியிருந்த வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்து ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை IRGC வெளியிட்ட அறிக்கையில், கமாஸ் அரசியல் அலுவலகத்தின் தலைவரான இஸ்மாயில் கனியை தெஹ்ரானில் உள்ள வீட்டில் தங்கியிருந்த போது வெடித்து சிதறியதில் அவரும் அவரது மெய் பாதுகாவலர்களில் ஒருவரும் மரணம் அடைந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேல் தான் இந்த படுகொலைக்கு காரணம் என்று கமாஸ் மற்றும் ஈரான் நம்புகின்றது. ஆனால் இஸ்ரேல் இதுவரை இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு ஏற்காத நிலையில் அமெரிக்கா இந்த தாக்குதல் குறித்து பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்த கூற்றுப்படி, இஸ்மாயில் தெஹ்ரானில் வழக்கமாக தங்கும் புரட்சிகர காவல் படையினர் ரகசிய கூட்டங்களை நடத்தும் வளாகத்திற்குள் அமைந்துள்ள அந்த வீட்டில் 2 மாதத்திற்கு முன்பே வெடிகுண்டு மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கத்தார் நாட்டில் நடந்த அரசியல் சந்திப்பை முடித்துக் கொண்டு ஈரான் அதிபர் பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்து இஸ்மாயில் அந்த வீட்டில் இருப்பதை உறுதி செய்த பிறகு மர்ம நபர்கள் அங்கு புதைத்து வைத்திருந்த வெடிகுண்டை ரிமோட் மூலம் இயக்கி வெடிக்க செய்துள்ளனர் என்று நியூயார்க் டைம்ஸ் இதழ் தெரிவிக்கின்றது. சர்வதேச செய்தி நிறுவனமான அல் ஜசீரா நிறுவனத்தின் செய்தியாளரை கொலை செய்திருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை அல் ஜசீரா நிறுவனத்தின் செய்தியாளர் இஸ்மாயில் அல் ஹுல்லை கொலை செய்து இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலின் போது இஸ்மாயில் அல் ஹுல்லும் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலில் முக்கிய அங்கமாக இஸ்மாயில் அல் ஹுல் இருந்ததாக ஆதாரம் எதையும் வெளியிடாமல் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என்று அல் ஜசீரா செய்தி நிறுவனம் மறுத்துள்ளது. இது தொடர்பாக கத்தார் ஒலிபரப்பாளர் வழங்கிய தகவலில், காசாவான் தாக்குதலின் போது செய்தியாளர் இஸ்மாயில் அல் கோல் மற்றும் கேமரா நபர் ட்ராமி எல் ட்ரீபி இருவரும் ஹவுஸ் ஆஃப் இஸ்மாயில் ஹனியே என்ற இடத்திற்கு அருகே படம் பிடித்துக் கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளது.
அமெரிக்க செனட்டர் லிண்டர்சே கிரகம் இஸ்ரேல் என்ற பெயரில் அமெரிக்கா ஈரானுடன் நேரடி போருக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் கமாஸ் யுத்தமானது தற்போது மத்திய கிழக்கில் பரவலான போர் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு உதவி செய்யும் பொருட்டு அமெரிக்கா யுத்தத்தில் ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா செனட்டர் லின்சே கிரகம் செனட்டில் ஒரு தீர்மானத்தை காங்கிரஸில் சமர்ப்பித்துள்ளார். இது அணு ஆயுதங்களை உருவாக்குவதன் மூலம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தும் ஈரானுக்கு எதிராக அமெரிக்க ராணுவத்தை பயன்படுத்துவதற்கு அங்கீகாரம் அளிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி ஜோவ் கோலண்ட் மற்றும் அவரது அமெரிக்க பிரதிநிதி லாய்ட் ஆஸ்டின் ஆகியோர் கடந்த நாட்களில் தங்கள் இரண்டாவது தொலைபேசி அழைப்பில் ராணுவ வரிசைப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்ததாக இஸ்ரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானில் கனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு ஈரானிடமிருந்து பதிலடி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதற்கு முன்னதாகவே இந்த பேச்சுக்கள் எழுந்தன. இந்த நிலையில் குறித்த கலந்துரையாடலில் செய்தி தொடர்பாளர் சப்ரீனா சிங் கூறுகையில், தற்போதைய மற்றும் எதிர்கால தற்காப்பு படையின் மாற்றங்கள் மற்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு ஆகியவற்றை ஆதரிக்க பாதுகாப்பு திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என்று ஆஸ்டின் கெலண்டிடம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது பிராந்தியத்திற்கு கூடுதல் படைகளை அனுப்புவதை உள்ளடக்கியதாக இருக்கும் என்று சப்ரீனா சிங் கூறிய போதும் லாய்ட் ஆஸ்டின் அது தொடர்பில் எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஈரான் மற்றும் அதன் பினாமிகளுக்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இடையே முன்னோடி இல்லாத பாதுகாப்பு ஒத்துழைப்பு பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு மிகவும் முக்கியமானது என்று ஜோவ் கோலன் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு பகுதி மட்டுமின்றி உலகத்திற்கே ஆபத்து என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பகாரி கனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 10 மாதங்களில் இஸ்ரேல் காசா பகுதியில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது இஸ்ரேலின் குற்றங்கள் பெய்ரூட், தெஹ்ரான் மற்றும் ஏமன் வரை விரிந்துள்ளது. இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு பகுதியின் அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் பாதிப்பு ஏற்படுவது மட்டுமின்றி உலகத்திற்கே ஆபத்து ஆனது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கமாஸ் ஆயுத குழுவின் தலைவரான இஸ்மாயில் கனியை கடந்த புதன்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். இவர் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள வீட்டில் இஸ்மாயில் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரது படுகொலைக்கு இஸ்ரேலை பழி வாங்குவோம் என்று ஈரான் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.